வாழ்க்கையில நாம படுற கஷ்டத்துக்கு முடிவு இருக்குமா இருக்காதா? இந்த கேள்வி தாங்க எல்லார்கிட்டையும் ஓடிக்கிட்டு இருக்கு. நீ இன்னும் பழங்காலத்துக்கு போங்க, அதாவது மனிதர்கள் வந்து அறிவியல் பூர்வமா வளராத காலத்துக்கு போங்க, அப்பயும் என்ன கவலைன்னா, இந்த விலங்கு வந்தா நான் எப்படி என்னை பாதுகாக்கிறது, இந்த விலங்குகிட்டே நான் எப்படி தப்பிக்கிறது, நாளைக்கு எனக்கு வந்து சாப்பாடு கிடைக்குமா, இப்படி ஏகப்பட்ட கவலை. ஏன் இந்த கவலைலாம் வந்து யோசிச்சு பாருங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். நம்ம பள்ளி சேரும்பொழுது நல்ல பள்ளியா சேர்க்கணும்னு பெற்றோர்கள் கவலைப்படுவாங்க. மாணவர்கள் நான் போற பள்ளியில எல்லாம் எனக்கு சௌக்கியமா இருக்கணும், எனக்கு எந்த வித பிரச்சனையும் இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. அதற்கு பிறகு கல்லூரி சேர்றது, அதற்கு பிறகு திருமணம் ஆகிறது, அதற்கு பிறகு பணம் சேர்ப்பது, அதற்கு பிறகு இன்னும் நிறைய பணம் சேர்த்து நான் நிம்மதியா இருக்கிறது, இப்படி ஏகப்பட்ட விஷயத்துல நம்ம தேடுதல் மட்டமாக கொண்டுகிட்டு இருக்கோம். ஆனா உண்மையிலே யோசிச்சு பாருங்க, ஒருத்தர் நல்ல வேலை தேடுறார், கிடைக்குதுன்னு வச்சு, அதாவது ஒரு மனுஷனுக்குள்ள ஒரு நிம்மதியற்ற தன்மை இருக்கு. அதாவது ஏதோ ஒன்று தேடணும்னு இருக்கு. அது பல விதமா தேடுறாரு. அது வேலை தேடுறதா இருக்கலாம், பணம் தேடுறதா இருக்கலாம், அல்லது வேற ஏதாவது ஒரு தேடுதல். அந்த தேடுதல் மனுஷனுக்குள்ள இருக்கு. அவன் தேடிக்கிட்டே இருக்கான். ஒரு விஷயம் கிடைக்குது, அது கிடைச்ச பிறகு மேலே இன்னும் கொஞ்சம் போகணும்னு ஆசை வருது, அதற்கு பிறகு தேடுறான். இந்த தேடுதல் மட்டும்தான் இருக்கு. அதற்கான காரணம் என்னன்னா, நம்ம எப்பொழுதுமே ஒரு பாதுகாப்பு உணர்வோடு இருக்கணும்ன்ற. ஜேகே எதான் சொல்றாரு, ஆல்வேஸ் we look for செக்யூரிட்டிங்கிறார். அதாவது மனுஷனுக்கு இந்த உணர்வு எப்பயுமே இருந்துகிட்டு இருக்கு. அவன் எப்பயுமே ஒரு பாதுகாப்பாகவே இருக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான். ஆனா உண்மையிலேயே வாழ்க்கை அப்படி கிடையாது. வாழ்க்கை ஒரு நதி போல அப்படியே போய்கிட்டே இருக்கும். எந்த ஒரு இடத்துலையுமே நீங்க பாதுகாப்புன்னு சொல்லி நிறுத்தி தேக்கி வைக்க முடியாது. நதி எப்படி ஓடிக்கிட்டு இருக்கோ அப்படி ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஆக அப்படிப்பட்ட அந்த வாழ்க்கையில இவன் பாதுகாப்பை தேடி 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 அலைவான். இந்த மனசு வந்து ஒத்துக்க மாட்டேங்குது. இந்த வாழ்க்கை நிலையற்றது, இந்த வாழ்க்கையில பாதுகாப்புலாம் இருக்காதுன்னு நினை ஒத்துக்க மாட்டேங்குது. எப்பொழுதுமே ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ், ஏதோ ஒரு விஷயம் நமக்குள்ள உருட்டிக்கிட்டே இருக்கு. அந்த உருட்டுதல் மூலமா நாம் அதை தீர்க்கிறோம். அந்த காலியா ஒரு இடம் இருக்குன்னா அதை தீர்க்கிறோம். எப்படி தீர்க்கிறோம்னா, ஒண்ணு கலை மூலமா தீர்க்கிறோம், இல்ல கையில இருக்கக்கூடிய செல்போன் சொல்லக்கூடிய அந்த அலைபேசி இருக்கு இல்லையா, அதுல எண்ட்லெஸ் ஸ்க்ராலிங் சொல்றோம். அதாவது நம்ம இன்ஸ்டாகிராம்ல பண்றோம் இல்லையா, அப்படியே தள்ளிக்கிட்டே போக வேண்டியது. ஏன்னா நமக்குள்ள இருக்கிற அந்த வெறுமையை அந்த பொழுதுபோக்கு மூலமா நம்ம அடைக்கிறதுக்கான முயற்சி செய்யறோம். போய்கிட்டே இருக்கு, ஆனா முடியறதே கிடையாது. கண்ணில் தண்ணி வந்து கீழே நம்மளுடைய அலைபேசி வைப்போமே தவிர அதுக்கு ஒரு முடிவே கிடையாது. ஏன் இப்படிப்பட்ட நிலைப்பாடு நமக்கு இருக்கு? எப்பயாவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? நமக்குள்ள ஏன் இந்த குறை இருக்கு? இந்த குறையை நாம நல்ல தெளிவா பார்த்துருக்கோமா? அப்படி பார்த்துருந்தா இப்படிப்பட்ட இந்த ஓட்டம் நமக்குள்ள இருக்குமா? நல்லா யோசிச்சு பாருங்க. நம்ம கஷ்டம்னு வந்தா நாம செய்யக்கூடிய செயல்கள்லாம் யோசிச்சு பாருங்க. ஒண்ணு கோவிலுக்கு போவோம், இல்லை நண்பர்கள்ட்ட பேசுவோம், இல்லை வேற ஏதாவது விஷயங்கள் செய்வோம். இது யாருன்னா கொஞ்சம் மனம் வந்து திடமா இருக்காங்க. அப்படி மனமா திடம் இல்லாதவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்க அந்த பாதுகாப்பு இல்லாம உணர்றாங்க. ஒரு கஷ்டமான சூழ்நிலை வருதுன்னா அவங்களால அதை எடுத்துக்க முடியல, தவறான முடிவுகள் எடுக்கிறாங்க. அந்த தவறான முடிவுகளுக்கு காரணம் அவங்களுக்கு வேற எதுவும் தெரியல. என்னடா இது, நம்ம உயிர் ஒரு பாதுகாப்பு அற்ற தன்மையில இருக்கேன், நான் என்ன செய்வேன்னு தெரியலையேன்னு ஒரு பயம் இருக்கு. ஆக இந்த பயம், பாதுகாப்பு உணர்வு, இதையெல்லாம் நாம பார்க்க கற்றுக்கிட்டோம் அப்படின்னா, அதாவது நம்ம மனிதனாக இரு பிறந்திருக்கோம், இதெல்லாம் இருக்குன்ற ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதை பார்த்து ஆராய்ஞ்சு புரிஞ்சு நடந்துக்கிட்டோம்னா இந்த விஷயங்கள்லாம் நடக்காது. ஆக நாம் இந்த பார்க்கக்கூடிய விஷயத்தை செய்யணுன்றது தான் ஜேகே அவருடைய கருத்து. What are you doing with your life புத்தகம் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் ஒரு அருமையான வரி வருதுங்க, அந்த எண்ணங்கள் பற்றி. ஒரு பொதுவாக இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் இல்லையா, இப்படி பேசும் பொழுது எண்ணங்கள் பரிமாறப்படுது. இப்போ நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களுக்குள்ள இருக்க ஒரு மனுஷன் சிந்திச்சுட்டு இருக்கான். ஓகே, நம்ம வந்து இவர் பேசுறாரு, இதை பற்றி நாம் யோசிக்கிறோம், நாம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எண்ணங்கள் வருது. இந்த யோசிக்கக்கூடிய ஆள்னு ஒருத்தன் தனியாக இருக்கானா இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறாருங்க. அந்த கேள்விக்கு அவரும் விடை சொல்றாரு. ஆனால் நீங்கள் யோசிச்சு பாருங்க, உண்மையிலேயே நம்ம மனசுக்குள்ள ஒரு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு இல்லையா? ஆஹ் அதை இப்படி பண்ணிருக்கலாம், இது இப்படி பண்ணிருக்கலாம், இது இது நல்லா இருக்கே. ஒரு பே ஒரு பேருந்தை பார்க்குறீங்கன்னா அந்த பேருந்தை பற்றின எண்ணங்கள்லாம் ஓடுது. இந்த பேருந்து இங்கே இந்த மாதிரி இருக்கு, ஆனால் ஆஸ்திரேலியாவில் வேற விதமாக இருக்கும் அந்த பேருந்து, ஏதோ ஒன்று போய்கிட்டே இருக்கு. இப்போ இந்த சிந்திக்கக்கூடிய ஆள் ஒருத்தன் உங்க மனசுல இருக்கான் இல்லையா, உண்மையிலேயே இருக்கானா இல்லை அது எண்ணங்கள் செய்யற வேலையா? நான் எண்ணங்கள்னு சொல்றது என்னன்னா, நம்முடைய தாட்ஸ் இருக்கு இல்லையா, இந்த தாட்ஸ் எண்ணங்களை என்னன்னு சொல்லலாம்னா நம்முடைய நினைவுகளின் ஒரு செயல்பாடுன்னு சொல்லலாம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் எளிமையாக சொல்றேன் பாருங்க. ஒரு விஷயம் இருக்கு, ஒரு புத்தகத்தை பார்க்குறீங்கன்னா இது உங்களுடைய மூளையில ஒரு பதிவு, அது வந்து ஒரு நினைவு பதிவாக இருக்கும். அந்த நினைவு பதிவுடைய வெளிப்பாடு தான் எண்ணமா வெளியிடுது. ஆக ஒருத்தருக்கு நினைவே இல்லைன்னு வச்சுங்களேன், அவருக்கு எண்ணமே இருக்காது. அப்போ எண்ணமே இல்லாத மனுஷன் யார்? எண்ணமே இல்லை அப்படின்னா அவர் மிகப்பெரிய இடத்துக்கு போயிட்டா அர்த்தம். ஆக நாம இந்த எண்ணங்கள் அப்படின்னு சொல்றோமே, அது நினைவுகளின் வெளிப்பாடுன்னு சொல்றோம். அப்போ இந்த எண்ணங்கள் இல்லாம சிந்திக்கிறவன் ஒருத்தன் உண்டா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா நம்முடைய மனசு என்ன பண்ணுது, சிந்திக்கிறவன் ஒரு ஒரு என்டிட்டியை உருவாக்குது. நான் ஏன் என்டிட்டின்னு சொல்றேன், தமிழ் ஒரு சொன்னா ஒரு தோற்றம்னு சொல்லலாம். அப்படி ஒரு தோற்றம் அல்லது ஒரு கூட்டமைப்புன்னு சொல்லலாம். அது உருவாக்குது, உருவாக்கி அதுவே அதை பார்த்துக்கிட்டு இருக்கு. நாம வெளியிலேருந்து என்ன தோணுது, சிந்திக்கிறவன் ஒருத்தன் இருக்கான்னு தோணுது, எண்ணங்கள் இருக்கான்னு தோணுது. ஆனா உண்மையிலேயே மனசுல பாத்தீங்கன்னா எண்ணங்கள் மட்டும் இல்லவே இல்லைன்னு வச்சுங்களேன், அந்த இடத்துல உங்களுக்கு எந்த வித சிந்தனையுமே தோன்றாது. இதுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு, நீங்க எப்பெல்லாம் மிக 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 சந்தோஷமா இருக்கீங்களோ அப்போ உங்களுக்குள்ள ஒரு ஆள் இருக்க மாட்டான். இன்னும் சொல்லப்போனா நீங்க திரை திரைப்படத்துக்குலாம் போறீங்க, ஒன்றி போயிடுறீங்க, அப்போ அந்த காலம் இருக்காது. எப்பொழுதுமே எண்ணத்துக்கும் காலத்துக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. அதாவது எண்ணம் அப்படின்றது இல்லைன்னா அந்த இடத்துல காலம் கிடையாது. காலம் அப்படின்றது இல்லைன்னா கர்மா கிடையாது. கர்மா அப்படின்றது இல்லைன்னா நீங்க வந்து ஒரு மிகப்பெரிய நிலை இருக்கு அர்த்தம். ஆக எந்த நேரத்துல உங்களுக்கு அதுக்காக திரைப்படம் போனா எனக்கு கர்மா போயிடுவான்னு கேட்காதீங்க, அது வேற விஷயம். நம்ம வந்து திருப்பி வந்த உடனே எல்லாமே திருப்பி நடவுக்கு வந்துடும். நாம முயற்சி செய்யறது நிலைத்த இன்பத்திற்கான ஒரு விஷயம். அவர்கள் என்ன சொல்றது பார்த்தீங்கன்னா, இந்த எண்ணங்கள் தாங்க சிந்திக்கிறன்னு உருவாக்குது. அப்ப இந்த எண்ணங்கள் இல்லை அப்படின்னா சிந்திக்கிறன்னு ஒன்னே கிடையாதுன்றது அவருடைய கருத்தா இருக்கு. நல்லா யோசிச்சு பாருங்க, இது உங்களுக்கு என்ன தோன்றதுன்னு நீங்க கீழே இருக்க கருத்து பெற்று தெரிவிச்சு பாருங்க. நிச்சயமா சொல்றேன், இப்ப இந்த விஷயங்களை நாம வெளிப்படையா பார்க்கணும். அதாவது ஒரு துக்கம் நமக்கு நடக்குது, தாங்க முடியாத ஒரு துயரம் இருக்குன்னா அந்த துயரத்திற்கு மாற்றா நாம செய்யக்கூடிய என்னன்னா எண்ணங்கள் மூலமாக தீர்க்க முடியுமா அப்படின்னு பார்க்கிறோம். ஆனா thoughts cannot end the sorrow, எண்ணங்களால் உங்கள் துக்கத்திற்கு தீர்வு கிடையாது அப்படின்றார். அந்த ஒரு காரணத்தின் மூலமாக தான் நாம் அந்த கடவுள் வழிபாடாக இருக்கட்டும் அல்லது தியானமாக இருக்கட்டும் எல்லாத்துலயுமே என்ன பண்றோம், அந்த எண்ணத்தை அங்கிருந்து எடுக்கிறோம். வேறு ஒரு பொருள் நம்மளுடைய கவனம் போகுது, பிறகு அந்த பொருளும் இல்லாம போகுது, நாம் அதனோடு ஒன்றி போகிறோம். ஒன்றி போகும்போது நாம பேரானந்த நிலை அடையிறோம். ஆக இந்த அமைப்பை வச்சிருக்கான காரணம் இந்த விஷயம்தான். ஜே கே அவர்கள் சொல்லக்கூடிய இந்த விஷயம்தான், தாட் கேனாட் எண்ட் the சாரோன்றது தான். சரி எண்ணுகளும் சரி, இது ரெண்டுமே நிலையானது அல்ல அப்படின்னு ஒரு பெரிய விஷயம் சொல்றாங்க. அப்போ உங்களுக்கு ஒரு கஷ்டம்னு வந்ததுன்னா அந்த கஷ்டமும் நிலையானது இல்லைன்றதை புரிஞ்சுக்குங்க. நீங்க நல்லா அதை வேடிக்கை பார்க்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா இந்த வாழ்க்கை உங்களை எங்கேயோ கொண்டு போகும். உங்களுக்கு ஒரு கஷ்டம் இருக்கு, உங்களுக்கு தீரா துயரம் இருக்குன்னா அந்த துயரத்தை தீர்க்கிறதுக்கு ஏகப்பட்ட எண்ணத்தை போட்டு மனசை போட்டு குழப்பாதீங்க. அதை நீங்க வேடிக்கை பார்க்க முடியுமான்னு பாருங்க. ரகசியம் தான் நமக்கு ஜே கே அவர்கள் எளிமையாக கொடுத்திருக்காரு. What are you doing with your லைஃப்ன்றத புத்தகத்துல இந்த ரகசியம் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் திருமுறைகள் இருக்கு, சாத்திரங்கள் இருக்கு, தோத்திரங்கள் இருக்கு, சைவ சமயத்துல இருக்கு, இன்னும் ஏகப்பட்ட சமயங்கள்ல பொதிஞ்சிருக்கு. அந்த விஷயத்தெல்லாம் நம்ம தினம்தோறும் சிந்திச்சு பார்க்கணும் அப்படின்னா நீங்க இந்த காணொலியை மற்றவர்களுக்கு பகிர்ந்து விடுங்க. ஆக நம்ம வாழ்க்கையில மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னா நாம செய்ய வேண்டியது நமது எண்ணங்களை நாம் பார்ப்பது, ஆராய்வது. அது தியானம் மூலமாக செய்யலாம் அல்லது நம்மை நாம் கவனிக்கக்கூடிய செயல்பாடாக இருக்கலாம். இதெல்லாம் நாம செய்யும் பொழுதும் இப்படிப்பட்ட இந்த புத்தகங்களை சிந்திக்கும் பொழுதும் நிச்சயமா நம்ம வாழ்க்கை ஒரு நல்ல ஒரு நிலைக்கு போகும்ன்றது சந்தேகமே கிடையாது. மீண்டும் அருமையான காணொலியுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.